வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்னா டெய்லி சொல்லும் பொருளும் அப்படிங்கிற நம்ம இன்றைய வீடியோ பார்க்கக்கூடியது இந்த 10 சொல்லும் பொருளும் தான். இது நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நான் தினமும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இது வந்து டெட்டுக்கும் டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுக்குமே இது யூஸ் ஆகும். 6 to 12க்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இந்த சொல்லும் பொருளும் வரிசையாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 6வது 6th standard போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து எது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து அப்படின்றதுல இருந்து ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல் இது வரைக்குமே நம்ம என்னென்ன இருக்கு, என்னென்ன பாடல்கள் இதில் கிராஸ் ஆயிருக்கு, இதை நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிச்சலாம். ரைட், இப்போ பாருங்க, சீர்தூக்கின் அதாவது ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாடு, அதே மாதிரி 27வதாக வரக்கூடிய நெறி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பாடல்கள்ல வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது தேசம், சீர்தூக்கின், நெறி அப்படிங்கிறது ஒரு பாடல் வருது. அதாவது என்னன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். நான் போன நேற்றைய கிளாஸ்ல இதை சொல்லியிருப்பேன். மூதுரையில் வந்துட்டு ஔவையார் சொல்லியிருப்பாங்க, மன்னனும் மாசரும் கற்றோரும் மாசர கற்றோனும், மாசுன குற்றம் இல்லாத, மாசர அப்படின்னு குற்றம் இல்லாத, மாசுன குற்றம், மாசு குற்றம், மாசர குற்றம் இல்லாத. ஸோ மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு, அதாவது கற்றோன் சிறப்புடையோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வரும். என்ன, கல்வி கற்றவன் சிறப்பானவன், மன்னனுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை, மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது நேற்று நம்ம சொன்ன வரிகள் தான். ஸோ இதை பற்றி நம்ம டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொருள் கூறுக மட்டும் இதை சொல்லிட்டு, மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் சீர்தூக்கின் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துவோம். சரிங்களா? ஸோ மன்னனுக்கு தன்னாட்டு தேசத்தை இல்லாம, தேசம் அப்படின்னு நாடு அப்படின்ற விஷயத்தை மட்டும், தன்னாடு மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகளை நம்ம நேற்று இதை பத்தி முழுமையா பார்த்துருந்தனால நம்ம இதை அப்படியே கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டா கொண்டு போயிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து வந்து தூற்றும்படி இகழும்படி மூத்தோர் பெரியோர் அப்படின்னு இந்த வரிகள் வருது பாருங்க. இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த நூலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம ஔவையாரை பத்தி ஏற்கனவே பார்த்திருப்போம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்திருப்பார். அதாவது இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள பாடலுடைய இது பாத்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 6th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருப்பாங்க. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதுனது. இவரை பத்தி சொல்லணும்னா எளிய தமிழில், ரொம்ப ஈஸியான தமிழ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் அப்படின்ற ஒரு சிறப்பு இவருக்குண்டு. திரை இசை பாடல்கள்ல உழைப்பாளர்களுடைய உயர்வை பத்தி பாடியவர். இது வந்து ரொம்ப முக்கியமானது. திரை இசை பாடல்களை உழைப்பாளர்களை பத்தி பாடிய, அதாவது உயர்வா பாடினவர் இவர் தான். இதனால இவர் என்ன சொல்லணும், மக்கள் கவிஞர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரால் இவரை அழைக்கப்படுவார். இது ஒரு முக்கியமான விஷயம். இதுல என்ன ஒரு இந்த பாடல் வரிகள்ல அதாவது இந்த வார்த்தைகள் இடம்பெற்ற பாடல் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் நமக்கு வரும். அதுலதான் தூற்றும்படி அப்படின்ற வார்த்தை வந்து இகழும்படி, அதாவது நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, நீ வந்து நெறி தவறாமல், வழி தவறாமல் நல்லபடியா நடக்கணும். நீ வழி தவறி இப்போ அதாவது எகழ்ற மாதிரி தூற்றும்படி நீ இருந்துடாதே அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாடல் வரிகள் நமக்கு இதுல வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மூத்தோர் அப்படின்றது பெரியோர். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் பாடல் வரிகள் எங்க இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூத்தோர், மாற்றார் அப்படிங்கிற இந்த வார்த்தை மாற்றார், அதே மாதிரி வற்றாமல் அழியாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வற்றாமல் இந்த வார்த்தை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல்ல நமக்கு வந்துடுது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிகள் அதில் கொடுத்துருக்கோம். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, அதாவது தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது அப்படிங்கிற வார்த்தைகள்ல இந்த பாடலுக்கு உங்களுக்கு பொருள் தெரியும். அதனால இது வந்து நமக்கு ரிஸ்கான விஷயமா இல்லை. பட் இந்த மாதிரி இடங்களை தான் இந்த வார்த்தைகள் நமக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் மேதைகள் அப்படிங்கிறது அறிஞர்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தையும் அதுக்கு கீழே என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அறிஞர்கள் தான் உங்களுக்கு தெரியும். வெற்றி மேல் வெற்றி வேற விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் அப்படின்ட்டு இவர் இந்த பாடல் வரிகளை ரொம்ப சிறப்பாக பாடியிருப்பாரு. இதெல்லாம் ஈஸியான புரிகிற தமிழ்ல இருக்கிறதுனால நான் இந்த பாடலுக்கு பொருள் சொல்ல போறதில்லை, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். பட் வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்காங்க. இது கொஞ்சம் சிம்பிளான ஈஸியான, கொஞ்சம் ஓரளவுக்கு மைண்ட் செட் பண்ண மாற்றார மற்றவர் இதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட் வேர்டு, அதாவது நெறி வழி அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டமான வார்த்தைகளை மட்டும் நம்ம தனியாக மனப்பாடம் பண்ணிட்டா போதும். ஒப்புரவு அப்படிங்கிறது கூட பாருங்க, பிறருக்கு உதவி செய்வது கூட கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேர்டு, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கலாம். சரி, இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம், நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, அதாவது பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு அப்படிங்கிறது பிறருக்கு உதவி செய்தல், இந்த வார்த்தைக்கு உண்டான பொருள் கூறுகள் நம்ம போவோம். அண்ட் கூடவே நட்டல் அப்படின்ற ஒரு பொருள், இந்த வார்த்தையும் நம்ம இதுல படிச்சுக்கணும். அதாவது நட்டல் அப்படின்றது இந்த பாட்டுல வரக்கூடிய ஒரு வார்த்தை, அதாவது நட்டல். இது நாங்க கட்டாயிடுச்சு நினைக்காதீங்க. நட்டல்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இதுல என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல். இவை எட்டுன்னு சொல்லி ஆசார இப்ப ஆசார கோவையில 8 8 தகவலா சொல்றாங்க பாருங்க. அதுல வந்து 8 பாடல் வரிகள்ல ஃபர்ஸ்ட் வந்து பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல் அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்க. மொத்தம் 8 கான்செப்ட் அதுல வரும். பிறர் செய்த உதவி மறக்காம இருக்கணும், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து போயிடணும், பொறையுடைமை அப்படின்னு சொல்லப்படுது, இனிய சொற்களை பேசணும் அப்படின்றது மூணாவது சொல்றது. நாலாவது எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாம இருக்கணும் அப்படின்றது நாலாவது. 5 கல்வி அறிவு பெறுதல். ஆறாவது எல்லாரையும் சமமாக, அதுதான் இங்க வந்து ஒப்புரவு அப்படின்னு சொல்றது, ஒப்புரவு உதவி செய்யறது, எல்லாரையும் சமமாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பாருங்க, அறிவுடையவராக இருக்கணும், எப்பவுமே அறிவுடையாக இருக்கணும் அப்படின்னு நல்ல பண்புகள் இருக்கவங்க கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப சமமாக இருக்கணும் எல்லாருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து இந்த பாடல் வரிகள் தான் வருது, ஆசார கோவையில வரக்கூடியது. இந்த 8ம் நல்ல ஒழுக்கத்தை விதைக்கக்கூடிய விதைகள்னு சொல்லப்படுது. இந்த நூலோட ஆசிரியர் தான் நமக்கு இதுல முக்கியம். இந்த 2 வார்த்தை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு இதுல ஜம்ப் ஆயிடுங்க. பெரிய அளவுக்கு அந்த 8ஐயும் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை பொருத்துகளை கேட்டாலும் கேட்கலாம். பொறை அப்படிங்கிறது பொறுமை அப்படின்னு தான் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பொறை அப்படிங்கிறது. நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல், இந்த வார்த்தைகள் மட்டும் மனப்பாடம் போதும், மனப்பாடம் பண்ண போதும் இந்த பாடல்ல. இப்போ இதுல இருந்து என்ன இன்னும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூலோட ஆசிரியர்கள் வந்து நமக்கு கேள்வியில் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். அதாவது நமக்கு ஏற்கனவே ஒரு கேள்வி வந்துருந்தது, தேரூர்ல பிறந்தாரு. இந்த கவிஞர் எங்க பிறந்தார் அப்படின்னா இந்த ஊர்ல இருந்து பல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால இந்த பெருவாயின் முள்ளியார் பார்த்தீங்கன்னா பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த நூல் 11 கீழ்கணக்கு நூல்கள், 11 18க்கு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா 100 வெண்பாக்கள் கொண்டது இந்த பாடல் அப்படின்றதோட இந்த இன்றைய 10 வார்த்தைகள் நம்ம முடிச்சுக்கலாம். பட் இதில் வந்து என்ன அப்படின்னா, இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சில தகவல்கள் கொண்டு போகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு வார்த்தைகள் எனக்கு கிடைக்கல. அதாவது நெறி அப்படிங்கிறது மட்டும்தான் ஓரளவுக்கு கிடைச்சது. மற்ற வார்த்தைகள் எல்லாமே சிம்பிள் வேர்டு இருந்ததுனால இதில் இன்னும் ஒரு சில விஷயங்களை எக்ஸ்ட்ராவாக கொண்டு போக முடியல. பட் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான வார்த்தைகள், கொஞ்சம் டிஃபிகல்ட் வேர்டு வரும்போது ஒன்னோட ஒன்றா கம்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு சந்திப்போம். Thank you.